ஒரு கட்சியுடைய தலைவர் அண்மையிலே சிறைக்கு சென்றிருந்தார் அவர் சிறைக்கு சென்றது தமிழினத்துக்காக போராட சென்ற போராடுவதற்காக சிறைக்கு செல்லவில்லை தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினார் செய்தியை பார்த்தேன் அவர்கள் சிறைச்சாலையிலே அழுதாக உதய காமா அவரை மொழியை வந்து அழுத்த சொல்லியிருக்கார் புள்ளையார் சிறைச்சாலையில் அழுதற்கான காரணமாக சொல்லப்பட்ட காரணம் பிள்ளையார் சொன்னதாக நான் அடிக்கடி சொல்ல ஒரு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இந்த விடுதலை புலிகள் என்ற பெயரை கூட பயன்படுத்த அருகதை இல்லாத ஒரு நான் அடிக்கடி சொல்லும் ஒரு விடயம் அவர் அழுது சொன்னதாக உதயகம் அப்படியே செய்தியில் இருக்கும் நான் செய்த என்னை சிறையிலே அடைக்கிறதுக்கு நீங்கள் தான் செய்த ஒரே ஒரு குற்றம் விடுதலை புலிகள் அமைப்பை அழிக்கிறதுக்கு நான் சிங்கள மக்கள் உதவி செய்ததுதான் என்னை சிறையிலே அழிக்கிறதுக்கான கூட்டமா தமிழ் மக்களை கொலை செய்வதற்காக இ அரசாது ஆதமாகரதுதான் நாட்சிய குற்றமாண்டு உதே காமட கேட்டு உள்ளயாததாக இன்று உதேகாமக்கியோடாக செய்த வந்தது. துயிலே இந்த பிரதேேஷத்திலே அடுவ பாரம சேத்துலே கொடிய மகள் செல்யார பதிரடியான கட்சி குடுத்திருந்தால் தலைவர்மே சிலைகி சென்றாலும் அவங்கே குட்டி வாழ திராமோ பேசுத்தியும்து. அவர்லே நாங்கள் கட்டக்கு கத்தவர்டி ஆசியவில்லை. அவர்களை பேசி எங்களுடைய கட்சியினுடைய சிந்தனைகள் ஏன் எங்களுடைய என்ற வாக்களிப்பை சொல்லி நாங்கள் அவங்களை ஒன்றாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் அதே போலதான் இந்த பிரதேசத்திலே நான் தோல்விப்பட்டேன் கடந்த தேர்தல்களிலே சங்க சின்னத்திலே கதமரங்கி மக்களை ஏமாற்றி சென்ற சிலர் இம்முறை காலால் உழைப்பந்து அந்த பந்து சின்னத்திலே இம்முறை கதமரங்கிறார்கள் என்று தோல்விப்பட்ட அவர்கள் அப்படியே காலால் அப்படியே உதவி

ஒரு தீர்ப்பப்படாத ஒரு பிரச்சனை இருக்கின்றது அதுதான் என்னுடைய டெளியா மனுவில் இருக்கும் என்னுடைய இந்த காணியா வரிப்பு பிரச்சினை டெலியா மனுவில் இருக்கும் தாந்தாயில இருக்கும் நாற்பது அட்டை நாடு இருக்கும் அந்த மேச்சல் கலை காணி பிரச்சனை இனம் தீர்ப்பப்படாத ஒரு பிரச்சனையாக இருக்க வேண்டியது மயிலத்தோடு மாதுளை பிரச்சினை இவ்வாறு எங்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றதோ அதே போல் டெளியா மனுவில் இருக்கும் இந்த மேச்சல் கலை பிரச்சனை ஒரு தீர்ப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது அடங்க ஒரு ரெண்டு மாதங்களுக்கு உண்டாக இந்த பட்டிப்பட செயலாளர் பட்டிப்புட அவர்களும் நாங்கள் நேரடியாக பிரதேச செயலாளர்களை பொறுப்பாளர்களை வளைத்து நாங்கள் நேரடியாக சென்றிருந்தோம் இருபதாம் ஆண்டிலே சுமார் ஒரு இருநூறு ஏக்கரை அழைத்து முந்திரி தோட்டங்களுக்காக பிரித்தெடுத்திருந்த சிவில் பாதுகாப்பு படையை சேர்ந்த சகோதர சிங்கள மக்கள் இன்று அதை ஆயிரம் இரண்டாயிரம் ஏக்கர் விசரிச்சிருக்கிறார்கள் இது என்னுடைய நேற்று காணி எங்களுடைய பணியாளருக்கு கவலைப்படும் காணி எங்களுடைய இழப்பிருக்கம் நடக்கும் பொழுது எதிர்காலத்தை கூடிய இளைஞருக்கு காணி கவைப்படும் பொழுது குடியேறுவதற்காக மிச்சல் இருக்கும் காணி இந்த காணியலை அவகளிப்பு கடந்த கோட்டாபிய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் நடந்தது மணல் விக்ரமசிங்கனுடைய காலவாசையில் நடந்தது நீ அன்னை இரண்டு மாதங்களுக்கு முண்டாக நாங்கள் நேரடியாக பண்ணாலை வண்டோம் என்பிபி திசை காணி அரசாங்கத்தில் ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இந்த முடிவத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட அபிவிருத்திக்குழு கூட்டது இன்னும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் ஒழுங்காக நடக்கவில்லை ஒரு மாவட்டத்திலே அபிவிருத்தி குடையங்களை என்ற ஆராய்வு கூட்டத்தில் பேசியும்பொழுது அங்கே இருக்க நாங்கள் இங்கே கல்வியாக நாங்கள் வந்தோம் தமிழ் மக்கள் வாழும் பிரதேசத்திலே ஒரு தமிழர் சகோதரர் தமிழர் ஒரு தமிழர் ஒரு சின்ன கத்தியை எடுத்து ஃபாரஸ்ட் எல்லோருக்குள்ளே கூட கூட அவனை கைது செய்து அவற்றின் எதாவது வளர்த்து காக்கல் செய்யவில்லை என்றாங்க ஏன் ஆயிரக்கணக்கான இங்கரை பெரும்பாலும் சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் பிரதேசத்தை ஆக்கிரமிப்பு செய்து வேலிகளை அடைத்து தங்களுடைய பேர் போட்டு சில காலியலை வித்திருக்கும் பொழுது கூட ஏன் கொலசியை செய்தவர் பதவிகள் இரண்டால் இதுவும் பெரும்பான்மை ஆதரவு பெரும்பாலான ஆதரவுடன் அரசாங்கம் அந்த இந்த இந்த சொந்தமான ஒரு சிறிய இதைவிட பல பல அதிகமான உதாரணங்களை நாங்கள் வழங்கலாம் ஆனால் ஆகியுள்ளது நாங்கள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியில் நாங்கள் வாக்களிக்கப்பட்டால் பட்டிப்பொடியிலே இந்த கெவியாபாடு பிரதேசத்தே இன்றைந்து இருக்கும் பிரச்சனை மெல்ல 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 கூடிய பிரதேசத்திற்கு பதிவு இந்த தட்டி கற்பதாக இருந்தாலும் சரி இந்த விடயங்களுக்கான தீர்வுகளை பெற்றிருக்கிறதா இருந்தாலும் சரி இந்த விடயங்களுக்கு அரசாங்கத்துடன் நாங்கள் பேரும் பேசுவதாக இருந்தாலும் சரி இந்த பிரச்சனைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்று தமிழ் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கும் எங்களுடைய உள்ளுராட்சி மன்ற தேர்தல் இதிலே மக்கள் இந்த செய்தியை சொல்ல போறதை பற்றி அரசாங்கத்தின் செய்தியை சொல்வதை எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை இதிலே முக்கியமாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தமிழர் தாயகத்திலே இருக்கும் அனைத்து மக்களும் இந்த செய்தியை எதிர்ப்பு மே மாதம் ஆறாவது சொன்னால் மாத்திரம்தான் நாங்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுடைய சார்பில் நாங்கள் பேரம் பேசக்கூடியவர்களாக தமிழ் மக்களுடைய சார்பிலே பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் அந்த வகையிலே இன்று ஒரு இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உண்மையிலே பட்டிப்படை பிரதேசத்திலேயே பெட்டி எப்பொழுதும் நாங்கள் பெருமையாக சொல்லும் ஒரு மாவட்டத்தை உங்களுடைய மாவட்டத்திலே இயங்கும் தமிழரசு கட்சியில் இருக்கும்